அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்றைய தினம் Valavan செய்திகளுக்காக நாம் மலர் மருந்துகளில் பார்க்கவிருப்பது பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பது பற்றி. காணொலிக்குள் போகிறதுக்கு முன்னாடி நமது லட்சியமான இரண்டாயிரத்தி முப்பதில் பத்து லட்சம் மகிழ்வான தமிழக குடும்பங்கள் என்பதற்கு நீங்கள் உதவி செய்வதற்கு மலர் மருந்துகளை நன்கு கற்று தேர்ந்து கொள்ளுங்கள். அதற்கு பூங்காவனம் ஐயா இயற்றிய நான்கு புத்தகங்கள் இருக்கின்றன. நம்மளோட ஃபேஸ்புக் குரூப், டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிடலாம். பிஎஸ்எஸ் வழங்கும் சான்றிதழ் வகுப்பு போய்கிட்டு இருக்கு, அதில் கலந்துக்கிடலாம். ஜோதிடமும் மலர் மருத்துவமும் அப்படிங்கிற ஒரு அட்வான்ஸ் கோர்ஸ் போய்கிட்டு இருக்கு, அதிலையும் பங்கு பெற்று நீங்கள் உங்களது அறிவை விருத்தி செய்து கொள்ளலாம். புரியுதுங்களா? இப்போ வந்து நம்ம காணொலிக்குள் போகலாம். இன்றைக்கு பொங்கல் தினம். நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ போகி பண்டிகை, பொங்கல் பண்டிகை. போகி பண்டிகை என்றைக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னா பழையன கழிதல் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்காக வீட்டில் உள்ள பொருட்களை எல்லாம் எடுத்து பழைய பொருட்களை எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி ஒதுக்கி வச்சு ஒட்டடை அடித்து பழைய பொருட்கள் தேவையில்லாததெல்லாம் வெளியே போடுவாங்க. அழுக்குகளெல்லாம் தீ வச்சு எரிப்பாங்க. அந்த மாதிரிலாம் செய்வாங்க. அதுதான் வந்து போகி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ பொங்கல் அன்னைக்கு புதியன புகுதல் அப்படின்னு எடுத்துக்கலாம். பழையன கழிச்சிட்டா புதுசு வந்து பூரணமா இல்லையா? இப்போ நம்ம வந்து சான்றோர்கள் சொன்னதை நம்ம வந்து என்ன செய்வோம் அப்படின்னா அதை வந்து மேம்போக்கான கருத்தாக எடுத்துக்கிடுவோம். ஒரு மனிதனுடைய சூழ்நிலையை மாற்றும் பொழுது, அதாவது நம்ம நம்ம வீட்டில் இருக்கிற அழுக்குகள் குப்பைகள்லாம் எடுத்து போடுறோம். அந்த மாதிரியான சூழ்நிலைகளை மாற்றும்போது ஓரளவு முன்னேற்றம் தெரியத்தான் செய்யும். சூழ்நிலை மாற்றம் மனிதனை ஓரளவு மாற்றும். அதாவது இங்கேயே இருந்துக்கிட்டு இருக்க ஒரு பையன் வந்து திடீர்னு ஒரு வேலை கிடச்சி லண்டனுக்கு போயிட்டு திரும்பி வந்தான்னா அவனோட குணங்கள் மாறி இருப்பதை நாம் காணலாம். அந்த மாதிரி. ஆனால் முழுக்க முழுக்க சூழ்நிலை மாற்றம் மட்டுமே அவன் யார் அப்படிங்கிறத மாற்றிருமா, முழு குண நலன்களை மாற்றிருமானா மாற்றாது. அவன் அடியாழத்தில் என்ன மனிதனாக இருக்கிறானோ அவன் அப்படியே தான் இருப்பான். சூழ்நிலை மாற்றத்தை காட்டிலும் மனமாற்றம் தான் முக்கியம். அவன் மன ரீதியாக ஒரே இடத்துலையே இருக்கிறவனே திடீர்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது படிக்கிறப்ப இருந்த பையன் வந்து காலேஜ் போனதுக்கப்புறம் அவனோட நடவடிக்கை மாறிடும். அவனோட மன முதிர்ச்சியின் காரணமாக, இடம் மாறுதல் காரணமாக இல்லை, மன முதிர்ச்சியின் காரணமாக. அந்த மன முதிர்ச்சி தான் நம்ம தேவை அப்படின்னு சொல்கிறோம். நம்ம பழையன கழிதல்ங்கிறது மனதில் உள்ள பழைய அழுக்குகளை போக்கிவிட்டு, புரியுதுங்களா உங்களுக்கு, புதியன புகுதல் அப்படிங்கிறது புதிய விஷயங்களை நம்ம வந்து எடுத்துக்கிடணும். புதிய கற்பனையில் தான் வந்து இந்த உலகமே வந்து மேம்பட்டுக்கிட்டே வருது. அப்போ புதிய விஷயங்களை சிந்திப்பதன் மூலமாகவும் பழைய விஷயங்களை, தேவையற்ற விஷயங்களை நீக்குவதன் மூலமாகவும் தான் ஒரு மனிதன் வந்து முன்னேற முடியும். மனமாற்றம் தான் முக்கியம் சூழ்நிலை மாற்றத்தை காட்டிலும். சரிங்களா? இப்போ வந்து பழையன கழிதல், அதாவது பழைய நினைவுகள், பழைய காதலின் நினைவுகளாக இருக்கலாம், பழைய வாழ்க்கையின் நினைவுகளாக இருக்கலாம், இதெல்லாம் வந்து நம்மளை விட்டு நீங்கி புதிய விஷயங்களை நோக்கி நம்ம போகிறதுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான் ஹனி சைக்கிள் அப்படிங்கிற ஒரு மருந்து. பழைய விஷயங்களிலேயே நம்மளது சிந்தனைகள் ஊறி இருக்காமல் பழைய விஷயங்களை பயன்படுத்தி புதிய விஷயங்களை நோக்கி எவ்வாறு செல்லலாம் என்பதற்கு ஹனி சைக்கிள். ஹனி சைக்கிள்ங்கிற மருந்தை பற்றி பார்த்திங்கன்னா நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு தூரம் வந்து அது வந்து ஒரு அற்புதமான மருந்து. இருந்தாலும் இப்போதைக்கு வந்து நீங்கள் பழைய விஷயங்களிலிருந்து உங்களை மாற்றி கொண்டு வர அப்படின்னு வச்சுக்கிடலாம். இப்போ ஒரு பையன் இருக்கேன் அப்படின்னா அவன் காலேஜில் ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்யாணமாகியெல்லாம் இப்போ குழந்தையெல்லாம் பெத் பிறந்திருந்தா கூட அவன் இன்னும் தன்னோட கல்லூரியில் தனது பழைய காதலியை பார்க்கும்போது அந்த நினைவுகள் ஏற்படுவது இயற்கை. அதை வந்து நம்ம எதுவும் இது பண்ண முடியாது. ஆனால் அதை பற்றியே நினச்சிட்டு இருக்காமல் இப்போ அவன் யாராக இருக்கான், ஒரு குழந்தைக்கு தந்தையாக இருக்கான், அந்த குடும்பத்துடைய சூழ்நிலையத்தை நம்ம பார்க்க முடியும். அப்போ வந்து அந்த பழைய விஷயங்கள் தன்னை உறுத்தி கொள்ளாமல் இருப்பதற்கும் அதிலிருந்து மீண்டு புதிய விஷயங்களை நோக்கி செல்வதற்கும் நமக்கு ஹனிசைக்கிள்ங்கிற மருந்து நல்லபடியாக நமக்கு உதவி செய்யும். சரி, புதிய விஷயங்களை எவ்வாறு படைப்பது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வர்றோம். பழையன கழியும் போது புதியன புகழணுமா இல்லைங்களா? அப்போ புதிய விஷயங்களை நமக்கு வந்து தருவது ஒயிட் செஸ்னட் அப்படிங்கிற மருந்து. இந்த மருந்து பார்த்திங்கன்னா உங்களது கற்பனா சக்தியை தூண்டும். பழைய பல ஒயிட் செஸ்னட் நபர்கள் வந்து நாவலாசிரியர்களாக தான் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒயிட் செஸ்னட் பொதுவாக உங்களுக்கு தெரியும், ஒரே எண்ணமே திரும்ப திரும்ப வந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு தான் நம்ம கொடுப்போம். ஆனால் அதை மாற்றி புதிய விஷயங்களை நோக்கி, ஒரே விஷயங்களில் எண்ணங்கள் ஊன்றி சுழன்று கொண்டிருக்காமல் புதிய விஷயங்களை பற்றி தனது கற்பனை சக்தியின் மூலமாக அதை படைப்பவர்களுக்கு, புதிய விஷயங்களை நோக்கி சிந்திப்பவர்களுக்கு வந்து ஒயிட் செஸ்னட்ங்கிற மருந்து. அப்போ பழையன கழிவதற்கு வந்து ஹனி சக்கனும் புதியன புகுவதற்கு ஒயிட் செஸ்னட்டும் இன்றைக்கி எடுத்துக்கிடுவோம். வாழ்க்கையில் மாற்றத்தை காணுவோம். அனைவரின் நம்ம வாழ்க்கையில் மட்டும் வந்து வாழ்க்கையில் மாறுபாடு கண்டால் சமுதாயம் மாறாது. சமுதாயம் மாறாமல் நமது வாழ்க்கை மேம்படாது. அப்போ சமுதாயம் மாறணும், சமுதாயத்தில் மாற்றம் வரணும் அப்படின்னா அனைவரின் வாழ்க்கையிலும் மாற்றம் வரணும். அப்போ அதை நோக்கி நம்ம வந்து செ நமது செயல்களை அமைத்து கொண்டால் நமக்கு தேவையான விஷயங்கள் பூரா தானாகவே வரும். ஒரு விஷயம், நாமளும் முன்னேறுவோம். ரெண்டாவது விஷயம், நம்ம கூட இருக்கிறவங்களும் முன்னேறுவாங்க. அதையெல்லாம் பார்த்து நாம் ஆனந்தப்படலாம், சந்தோஷப்படலாம். அதுக்கு இந்த பொங்கல் நமக்கு பயன்படட்டும். பொங்கல் நல்வாழ்த்துக்களுடன் வாழ்க வளமுடன்.